நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. சங்கீதம் 82ஆம் அதிகாரம். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார், தேவர்களின் நடுவிலே நியாயம் விசாரிக்கிறார் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரவேலிலே நியாயம் விசாரிக்கிற, நியாய விசாரணை செய்கிற தலைவர்கள், அதாவது பிரபுக்கள் எனப்படுகிறவர்கள், மந்திரிகள். இந்த காலத்திற்கு ஏற்றபடி சொல்ல போனால் கலெக்டர்கள், மந்திரிகள், அரசியல் தலைவர்கள் இருப்பது போல தேசத்தை விசாரிக்க, காரியங்களை நடப்பிக்க அந்த காலத்தில் இருந்த இப்படிப்பட்ட அதிகாரிகளை தேவர்கள் என்று இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவர்கள் என்றால் தேவனுடைய வேலையை செய்கிறவர்கள், ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறவர்கள், ஜனங்களை வழி நடத்துகிறவர்கள், ஜனங்களை ஆளுகை செய்கிறவர்கள் என்று பொருள்படுகிறது. இந்த தேவர்களை கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறார் என்றால், இஸ்ரவேல் தேசத்தில் இருந்த அரசாங்க அதிகாரிகள், அதிகாரம் வகிப்பவர்கள், நியாய விசாரணை செய்கிறவர்கள் எல்லாரும் பலவிதமான பாவங்களுக்கு உட்பட்டிருந்தார்கள். தேசம் லஞ்சத்தினாலும் முகதாட்சண்யம் பார்ப்பது, பெரியவர்களுக்கு உதவி செய்வது, பெரிய பணக்காரர்கள் என்றால் அவர்களுக்கு ஏற்றபடி காரியங்களை நடப்பிப்பது, ஏழைகளுக்கு நியாயத்தை விசாரிப்பதில்லை, இப்படி போன்ற காரியங்கள் இருந்ததினால் இப்படிப்பட்ட அநியாயங்களை அவர்கள் செய்து வந்தார்கள். அவர்களை கர்த்தர் நியாயம் விசாரிக்கிறார். எது வரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சண்யம் பண்ணுவீர்கள்? துன்மார்க்கராய் இருப்பார்கள். அவர்கள் மிகப்பெரிய பணக்காரர்களாக, பெரிய அதிகாரம் வகிப்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு சார்ந்தபடி நியாய விசாரணை செய்வது, அவர்களுக்கு உதவியாக, அவர்களுக்கு ஏற்ற விதமாக வேலைகளை செய்து கொடுப்பது. அரசாங்கத்தில் நியாயமாய் நடக்க வேண்டியவர்கள் அரசாங்க அலுவலர்கள் அநியாயமாய் நடக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை குறித்து இந்த இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் முகதாட்சண்யம் பார்க்கிறார்கள். அப்படி என்றால் ஐசத்தின் அந்தஸ்தில் உள்ளவர்களுக்கு மரியாதை கொடுத்து, பணபலம் ஆள்பலம் இருப்பவர்களுக்கு உதவியாக அவர்கள் தவறே செய்திருந்தாலும் அவர்களை தண்டிக்காமல் விட்டு விடுவது, இப்படிப்பட்ட காரியங்கள் செய்வது முகதாட்சண்யம் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட காரியத்தை அவர்கள் செய்தார்கள். முகதாட்சண்யம் என்பது ஒருவருக்காக நியாயத்தை மாற்றுவது, நீதி நியாயத்தை மாற்றுவது. நீதி நியாயம் என்பது ஏழையா இருந்தாலும் பணக்காரனாய் இருந்தாலும் அவன் பலசாலியா இருந்தாலும் பலவீனனாய் இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் எல்லா மனிதர்களுக்கும் ஒரே நீதிதான் இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் முகத்தை பார்த்து, ஆளை பார்த்து அவர்களுக்கு ஏற்றபடி நியாயத்தை மாற்றினார்கள். அது கர்த்தருக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் இப்படி செய்கிறீர்கள், துன்மார்க்கருக்கு, அவர்கள் கெட்டவர்களாய் இருக்கிறார்கள், பாவம் செய்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்களே, ஏன் நியாயம் விசாரிக்கவில்லை என்று கர்த்தர் இந்த இடத்தில் கேட்கிறார். ஏழைக்கும் திக்கற்றவனுக்கும் நியாயம் செய்யுங்கள். ஏழையாய் இருப்பவர்கள், திக்கற்றவர்கள், யாரும் இல்லாத அனாதைகள், அல்லது வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், பண வசதி இல்லாதவர்கள், எந்த உதவியும் இல்லாதவர்கள், தங்க வீடு இல்லாதவர்கள் போன்ற திக்கற்ற நிலையில் யாரும் உதவிக்கில்லை, அனாதையாய் வாழ்கிறோம், அன்றாட உணவும் கிடைக்காத நிலையில் பாடுபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கும் நாம் இரக்கம் செய்ய வேண்டும். நியாயமாய் அவர்களிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு அநியாயம் செய்யக்கூடாது. அப்படி செய்யுங்கள், நீதியாய் நியாயத்தீர்ப்பு செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். சிறுமைப்பட்டவர்கள் என்றால் பலர் வயதில் முதியவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய ஆள் இருக்காது, மிகவும் கஷ்டப்படுவார்கள், உணவு கிடைக்காது, மருத்துவ வசதி கிடைக்காது, அவர்கள் பலவீனமாய் இருக்கலாம். உணவில்லாமல் பசியோடும் தாகத்தோடும் பலவீனத்தோடும் அவர்கள் போராடி கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் இரக்கம் செய்யுங்கள், அவர்களுக்கு நீதி செய்யுங்கள். நீதியாய் அவர்கள் செய்த நன்மைக்கேற்ற பலனை நீங்கள் அவர்களுக்கு கொடுங்கள். திக்கற்றவர்கள் என்பவர்களும் இதே நிலையில் இருப்பவர்கள், உதவியை எதிர்பார்த்து இருக்கிறவர்கள், அவர்களுக்கு உதவி செய்ய சொல்லவில்லை, நீதி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது நீதி நியாயங்கள் அவர்களுக்கும் கிடைக்கப்பட வேண்டும். அவர்கள் ஏழைகளாயிருந்தாலும் திக்கற்றவர்களாயிருந்தாலும் எளியவர்களாயிருந்தாலும் கிடைக்க வேண்டும். சில குடும்பங்களில் பெண்கள் இப்படிப்பட்ட நிலையில் இருப்பார்கள், உதவிக்கு யாரும் இருக்காது, ஆண்கள் அதிகாரம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட எளிய நிலைமையில் இருப்பவர்களும் எளியவர்களே. பணம் வசதி படைத்தவர்களாய் இருந்தாலும் கூட எளியவர்களாய் இருப்பார்கள். அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருந்து மிகவும் துன்பப்பட்டு கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களும் எளியவர்களே, அவர்களுக்கும் நீதி செய்யுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பலவீனனையும் எளியவனையும் விடுவியுங்கள். இப்படி அதிகாரம் செய்து அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற சில ஜனங்கள் இருப்பார்கள். அவர்கள் சிறைப்பட்டு இருப்பார்கள், கொடுமைக்கு ஆளாகி இருப்பார்கள். இப்படி கொடுமையிலும் வேதனையிலும் அடிமைத்தனத்திலும் இருக்கிற ஜனங்கள் இருப்பார்கள். ஏழைகளும் எளியவர்களும் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் விடுவிக்க வேண்டும். அது கர்த்தருக்கு பிரியமானது.
துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை விடுதலையாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறவர்களை, ஏழைகளையும் எளியவர்களையும் துன்மார்க்கர் அடிமைப்படுத்தி ஆளுகை செய்து கொண்டிருப்பார்கள். எளியவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை விடுவியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை விடுதலையாக்கி அவர்களை மீட்டு கொண்டு வாருங்கள். அடிமைத்தனத்திலும் கொடுமையிலும் அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களை துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் புத்தியினால் அறிந்து கொள்ளவும் இல்லை, அவர்கள் உணர்ந்து கொள்ளவும் இல்லை. நாம் என்ன செய்கிறோம், இதனால் என்ன விதமான விளைவுகள் ஏற்படும் என்ற உணர்வே அன்று இஸ்ரவேலில் இல்லை. அதாவது இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள் துன்மார்க்கருக்கு உதவி செய்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக இவர்களும் துன்மார்க்கம் செய்தார்கள். அதையே கர்த்தர் இங்கு கண்டித்து சொல்லுகிறார். அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள். கர்த்தருடைய கோபத்தை உணராமலும் இப்படிப்பட்ட தீங்கு வரும் என்பதை உணராமலும் அவர்கள் தாங்கள் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், இருளில் நடக்கிறார்கள். அப்படி என்றால் பொல்லாத ஆவிகளுக்கு இடம் கொடுத்து பாவத்தில் வாழ்கிறார்கள் என்று பொருள். பாவம் செய்து பாவத்தில் மூழ்கி கிடக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய தீங்கு ஏற்படும். அஸ்திபாரங்களும் அசைகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். மிகப்பெரிய தீங்கு வரப்போகிறது, அது தொடங்கி விட்டது என்ற நிலையில், இஸ்ரவேல் தேசத்திற்கு தீங்கு வரும் என்ற நிலையில் இந்த காலகட்டத்தில் கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது தேசத்தை ஆளுகை செய்கிறவர்கள் முகதாட்சணியம் பார்க்கிறவர்களாகவும் துன்மார்க்கருக்கு உதவி செய்கிறவர்களாகவும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் நீதி நியாயம் செய்யாதவர்களாகவும் இருந்தால் கர்த்தருடைய கோபம் அந்த தேசத்தில் வந்து அவர்களுக்கு தீங்கு நேரிடும் என்பதே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையாய் இருக்கிறது. நீங்கள் தேவர்கள் என்றும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் உங்களுக்கு சொல்லி இருந்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னதமானவரின் மக்களாய் இருக்கிறோம், அவருடைய ஜனமாய் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதற்கேற்ற நற்குணங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு நாம் நம்முடைய பாவ வழிகளில் நடக்கக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் என்றால் நீதி நியாயம் செய்கிறவர்கள், பொய் பேச மாட்டார்கள், நேர்மையாய் இருப்பார்கள், வாக்கு தவற மாட்டார்கள், பரிசுத்தமாய் வாழ்வார்கள், கற்பு நெறி தவற மாட்டார்கள் என்கிற பெயர் சமுதாயத்தில் ஏற்படும்படி வாழ வேண்டும். அதுவே கர்த்தருக்கு ஏற்ற, கர்த்தருடைய ஜனம் என்ற சொல்லுக்கு ஏற்ற வாழ்க்கையாய் இருக்கிறது. அதையே கர்த்தர் விரும்புகிறார். பரிசுத்த வாழ்வு கர்த்தருக்கு பிரியமானது. நாம் பரிசுத்த வாழ்வை நேசிக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். நான் உங்களை தேவர்கள் என்று சொல்லி இருக்கிறேன், ஆனால் நீங்களோ மனுஷரை போல செத்து இந்த உலகத்தின் பிரபுக்களைப் போல, உலகத்தில் இருக்கிற மனிதர்களைப் போல விழுந்து போவீர்கள் என்று சொல்லுகிறார். அதாவது பார்ப்பதற்கு மனித உருவத்தில் மனிதனாக நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கர்த்தர் தேவர்கள் என்று சொல்லுகிறார். என்னுடைய ஜனம் என்று சொன்ன போது கர்த்தருடைய பிள்ளைகள் என்பவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தில் போய் வாழப்போகிறவர்கள், பரலோகத்தில் வாழப்போகிறவர்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் தேவர்கள் என்று கர்த்தர் செல்லமாக சொல்லுகிறார் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய மக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனம். கர்த்தருடைய ஜனமும் பொல்லாத ஆவிகளின் ஜனமும் ஒரே போல இருக்கலாமா? பொல்லாத மனிதர்கள் பொல்லாத ஆவியை பின்பற்றுகிறார்கள். அவர்களுடைய அப்படிப்பட்டவர்களுடைய பிதா பொல்லாதவன் சாத்தானா இருக்கிறான். அவனை பின்பற்றுகிறவர்கள் செய்கிற செயல்களைப் போல நீங்களும் செய்யலாமா என்று கர்த்தர் கேட்கிறார். அப்படி நீங்கள் செய்தால் அந்த பொல்லாதவனை, பொல்லாத ஆவிகளை பின்பற்றுகிற மனிதர்கள் எப்படி விழுந்து போவார்களோ அதே போல நீங்களும் விழுந்து போவீர்கள். அவர்கள் பாவம் செய்து எப்படி விழுந்து போய் நரகத்துக்கு போவார்களோ அப்படிதான் நீங்களும் போவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படி என்றால் மனம் திரும்பி கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ்ந்தால்தான் கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இல்லை என்றால் நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருந்தாலும் பாவத்தை விட்டு விலகவில்லை என்றால் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. இரண்டு கற்பனைகளையும் கை கொண்டு நடக்காவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் இடமில்லை. பாவம் செய்கிறவன் இந்த இரண்டு கற்பனைகளையும் மீறுகிறான் என்பதே உண்மையாயிருக்கிறது. அதனால் பாவம் செய்து கொண்டு பரலோகத்திற்கு போகலாம் என்று கனவு காண யாருக்கும் அனுமதி இல்லை. அப்படி செய்தால் அது பொய் கனவாய் மாறும். தேவனே எழுந்தருளும், கர்த்தாவே எழுந்தருளும், நீர் பூமியை நியாய தீர்ப்பு செய்யும். வாரும் ஆண்டவரே, இந்த பூமியை நியாயம் தீர்க்க வாரும். நீர்தான் இந்த பூமியை சுதந்திரமாக கொண்டிருக்கிறவர். நீரே ராஜா, நீரே ஆளுகை செய்ய வாரும் என்று கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் அவர் வரப்போகிற செய்தி இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் வருவார், நம்மை அழைத்து சென்று இந்த தேசத்தை, இந்த உலகத்தை ஆளும்படி செய்வார். எருசலேமில் ராஜாதி ராஜாவாய் வீற்றிருந்து உலகம் எங்கும் நம்மை அதிகாரிகள் மூலமாக கர்த்தர் ஆளுகை செய்வார். ராஜாதி ராஜாவாக உலகெங்கும் கர்த்தருடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ராஜ்யமாய் இருக்கும். அதுவே தேவ ராஜ்யமாய் இருக்கிறது. சங்கீதம் 83. தேவனே, மௌனமாய் இராதேயும், பேசாமல் இராதேயும், உம்முடைய சத்துருக்கள் பெருகினார்கள். இஸ்ரவேலருக்கு விரோதமாய் சத்துருக்கள் பெருகினார்கள். அதை கர்த்தருக்கு விரோதமான சத்துருக்கள் என்று இங்கு வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நமக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் கர்த்தருக்கு விரோதிகள் என்று. இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஜனங்கள், ராஜாக்கள் எழும்பி கர்த்தருக்கு விரோதமான சத்ருவாக அவர்கள் மிகுந்த தீமை செய்து கொந்தளித்து, உம்முடைய சத்துருக்கள் கொந்தளித்து அவர்கள் எழும்புகிறார்கள். அவர்கள் தீமை செய்ய தொடங்கினார்கள். கர்த்தாவே, எங்களுக்கு விரோதமாக அவர்கள் தீமை செய்ய தொடங்கினார்கள். அவர்கள் எங்களை அழித்து போட விரும்புகிறார்கள். இஸ்ரவேலரை அழித்து போடுவோம், அவர்களை முற்றிலுமாய் அதம் பண்ணுவோம் என்று அவர்கள் சொல்லி வருகிறார்கள். உம்முடைய மறைவில் நாங்கள் பாதுகாப்பாய் இருக்கிறோம். அப்படி இருக்கிற எங்கள் மேல் அவர்கள் அநேக தந்திரங்களை யோசித்து எப்படியாவது எங்களை அழிக்க வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இஸ்ரவேலர்கள் ஒரே ஜாதியாய் இல்லாமலும் அவர்கள் இனி இஸ்ரவேலில் இராதபடிக்கும் அவர்களை அதம் பண்ணி போடுவோம், முற்றிலும் அழித்து போடுவோம் என்று திட்டமிடுகிறார்கள். அவர்கள் யார் அப்படி செய்கிறார்கள் என்றால், ஏதோமின் கூடாரத்தாரும் இஸ்மவேலரும் மோவாபியரும் ஆகாரியரும் இவர்களும் கேபாலரும் அம்மோனியரும் அமலேக்கியரும் தீருவின் குடிகளோடு கூடிய பெலிஸ்தரும் இவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டு ஒரே மனமாய் எல்லோரும் ஒற்றுமையாக ஒன்று கூடி அவர்கள் எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். கர்த்தாவே, உமக்கு விரோதமாய் அவர்கள் எழும்புகிறார்கள். அவர்கள் ஆயத்தம் பண்ணினார்கள், திட்டமிட தொடங்கிவிட்டார்கள், சேர்ந்து கொண்டார்கள். இவர்களோடு அசிரியரும் சேர்ந்து விட்டார்கள். இப்படி இவர்களெல்லாம் ஒன்று கூடி ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் உமக்கு விரோதமாய் செயல்பட. உம்முடைய ஜனமாகிய எங்களை அழித்து போட வேண்டும், ஒன்றுமில்லாமல் போக பண்ண வேண்டும் என்று நினைத்து செய்கிறார்கள். ஆனால் கர்த்தாவே, நீரோ அன்று மீதியானியருக்கு செய்தது போல, இஸ்ரவேலருக்கு விரோதமாய் செயல்பட்ட மீதியானியரை நீர் அழித்தது போல இன்றும் இவர்களுக்கு செய்யும் ஆண்டவரே. அன்று சிசேராவுக்கும் நிலத்துக்கு எருவாய் போன சிசேரா யாபின் என்பவர்களுக்கு நீர் செய்தது போலவும் செய்யும் ஆண்டவரே. அவர்களை நீர் அழித்து போட்டீர். உமக்கு விரோதமாய் எழும்பி உம்மை தூஷித்த இந்த மனிதர்களை நீர் அழித்து போட்டீர். சிசேரா யாபின் என்பவர்களை அவர்களுக்கு இஸ்ரவேலருக்கு விரோதமாய் வந்து அவர்கள் செயல்பட்ட போது அவர்களை அழித்து ஒன்றும் இல்லாமல் அவர்கள் தூஷித்த அதே நாளிலே சிசேரா இறந்தானே, அப்படி நீர் அவர்களை கொன்று போட்டீரே, அது போல செய்யும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். இது ஆசாபின் சங்கீதமா இருக்கிறது. ஆசாப் இப்படியாக பாடுகிறார், இஸ்ரவேலை பாதுகாக்கும்படியாக கர்த்தரிடத்தில். அதாவது இது ஒரு ஜெபமாய் இருக்கிறது.
அவர்களை ஓரேபுக்கும் சேபாவுக்கும் சல்முனாவுக்கும் சமமாக மாற்றும் ஆண்டவரே. அவன் அந்த காலத்தில் செய்தது போல இப்பொழுதும் செய்யும் ஆண்டவரே. தேவனுடைய வாசஸ்தலத்தை எங்களுக்கு சுதந்திரமாக கொள்வோம், நாங்கள் எடுத்துக்கொள்வோம், கர்த்தருடைய வாசஸ்தலத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னார்களே, உம்முடைய பொருளில் வந்து கை வைக்க வந்தார்களே, அவர்களை சும்மாய் விடாதிரும் கர்த்தாவே, அவர்களை அழித்து போடும் என்று இங்கு ஜெபிக்கப்படுகிறது. என் தேவனே, அவர்களை சுழல் காற்றின் புழுதிக்கும், சுழல் காற்றில் சுற்றி வருகிற புழுதி, அந்த புழுதி தூசானது அந்த தூசியை போலவும், காற்று முகத்தில் பறக்கிற துரும்பை போலவும், இந்த தூசு துரும்பு எப்படி அலைமோதி திரியுமோ அது போல அவர்களை மாற்றும், ஒரு நிலையற்ற வாழ்க்கையை அவர்களுக்கு கொடும், அவர்களை அலைந்து திரிய பண்ணும் என்று பொருளாகிறது. இது அவர்கள் அற்பமானவர்களாக்கப்படுவார்கள். அவர்கள் மிகவும் துயரத்திலும் மிகவும் துன்பத்திலும் அவர்கள் போய் சேர்வார்கள். அவர்களுடைய வாழ்க்கை நிலையற்றதாய் போகட்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தீமை அழிக்கப்பட்டால்தான் நன்மை வளர முடியும். தீமை அப்படியே இருந்தால், தீமை செய்கிறவர்கள் பெருகிக் கொண்டே இருந்தால் நன்மை செய்கிறவர்களால் வாழ முடியாது. ஒரு நல்ல வயல் நிலத்தில் களை செடிகளும் நற்செடிகளும் நல்ல பலன் தருகிற ஒரு நல்ல நிலத்தில் நல்ல பயிர் தருகிற பயிர் செடிகளும் அதே நேரத்தில் களை செடிகளும் முளைக்கும். களை செடிகளை எடுத்து போட்டால்தான் பயிர்களின் விளைச்சல் நன்றாக இருக்கும். அந்த பயிர்களின் விளைச்சலை நம்மால் பெற முடியும். களைகளையும் வளர்த்து நாம் அதை பயிரோடு சேர்த்து அறுத்து வைத்தால் அதனால் உள்ள பயிர்களின் தானியங்களும் வீணாய் போகும். இந்த தானியமும் அந்த களைச்செடியின் விதைகளும் கலந்தால் அதை நம்மால் உபயோகிக்க முடியாது. அது போலதான் துன்மார்க்கரும் அவர்களுடைய அழிவு நீதிமானுக்கு பலனுள்ளதாய் இருக்கும். துன்மார்க்கர் பெருகிக் கொண்டே இருந்தால் நல்லவர்களால் வாழ முடியாது. அதாவது இதை மனிதர்கள் என்ற கண்ணோட்டத்தில் அந்த காலத்தில் பார்க்கப்பட்டது. இப்பொழுதோ எல்லா மனிதர்களும் நன்றாய் இருக்க வேண்டும், யாரையும் அழிக்க கூடாது. ஆனால் தீமை அழிக்கப்பட வேண்டும். தீய மனிதர்கள் மனம் திரும்பி தீமை அழிக்கப்பட வேண்டும், மனிதர்கள் காக்கப்பட வேண்டும். இதுவே இந்த காலத்திற்கு சரியான விளக்கமாக இது இருக்கிறது. பொல்லாத ஆவிகளின் கிரியைகள் அழிக்கப்பட்டு ஜனங்கள் மனம் திரும்பி பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், நல்லவர்களாக மாற வேண்டும். எப்படிப்பட்ட பாவியாய் இருந்தாலும் அந்த மனிதனும் மனம் திரும்பி கர்த்தருக்கு ஏற்ற பிள்ளையாக மாறும்படியாக நாம் முதலில் ஜெபிக்க வேண்டும். பின்பு அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இப்படியாக நல்ல மாற்றம் உண்டாக வேண்டும் என்பதே இந்த வேத பகுதியின் கருத்தாயிருக்கிறது. நெருப்பு காட்டை கொளுத்துவது போலவும், சிறிய நெருப்பு எங்கேயாவது காட்டில் பிடித்து விட்டால் அது தொடர்ந்து காடு முழுவதும் பரவி எரியும். அப்படி நெருப்பு காட்டை எரிப்பது போலவும், மலைகளை காய பண்ணுவது போலவும், நெருப்பு பிடித்து மலைகள் எல்லாம் எரிவது போலவும், நீர் உமது புயலினாலே அவர்களை அழிய பண்ணும். புயல் காற்றை போல அவர்களை தொடர்ந்து, அதாவது பொல்லாத தீமைகளை தொடர்ந்து தீமைகளை அழித்து போடும், கலங்க பண்ணும். ஜனங்கள் மனம் திரும்பட்டும், பாவிகள் பாவத்தை விட்டு விலகி அவர்கள் பரிசுத்தமாகட்டும். பொல்ல கர்த்தாவே, அவர்கள் உமது நாமத்தை தேடும்படிக்கு அவர்களை அவர்களுடைய அவமானத்தினால் மூடும், அவர்களுக்கு அவமானத்தை கொடும். அவர்கள் துன்பப்பட்டு வேதனைப்பட்டு அப்பொழுது உம்மை நோக்கி பார்ப்பார்கள். ஆண்டவரே, அவர்கள் செழிப்பாய் இருக்கும்போது உம்மை நினைத்து பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கு அவமானத்தை கொடும், அவர்களுக்கு துன்பத்தை கொடும். அப்பொழுது மனம் தாழ்த்தப்பட்டு அவர்கள் உம்மை நோக்கி பார்ப்பார்கள், உம்மை தேடுவார்கள். யெகோவா என்னும் நாமத்தை உடைய தேவனாகிய கர்த்தர் நீர் ஒருவரே, நீர் ஒருவர்தான் உன்னதமானவரே, நீர் ஒருவரே உன்னதமானவர் என்று மனிதர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக, மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக துன்மார்க்கர்கள் வெட்கப்பட்டு அவர்கள் அழிந்து போவார்களாக. உம்முடைய நாம மகிமைக்காக அவர்களை அழித்து போடும், தீமையை அகற்றி போடும் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக தீமை அழிக்கப்படும் பொழுது நன்மை செழித்தோங்கும். துன்மார்க்கர் அழிக்கப்படும் போது நீதிமான்கள் பிழைத்திருப்பார்கள். அவர்களால் தலைநிமிர்ந்து நடக்க முடியும், நிம்மதியாய் வாழ முடியும். கர்த்தர் நம்மை பாதுகாப்பாராக. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை விட்டு விலகாமலும் நம்மை கைவிடாமலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்துவாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.